அனைவருக்கும் வணக்கம். இலங்கையில் உருவாயிருக்கக்கூடிய தித்வா புயல் காரணமாக தமிழ்நாட்டுக்கு 2 நாள் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நாளைக்கு நவம்பர் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும், நாளை மறுநாள் நவம்பர் 29ஆம் தேதி சனிக்கிழமை தமிழ்நாட்டுக்கு உச்சபட்ச எச்சரிக்கை ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா டெல்டா மாவட்டத்தை நெருக்கமாக மையமாக வச்சு தான் இந்த தித்வா புயல் நெருங்கி வருகிறது. டெல்டா மாவட்டத்துக்கு கஜா புயலுக்கு அப்புறம் முதல் முதலாக வரக்கூடிய முதல் புயல் இந்த தித்வா புயல் தான். ஏன்னா இது தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக தான் வரப்போகுது, ரொம்ப ரொம்ப டெல்டாவுக்கு நெருக்கமாக தான் வரப்போகுது. இப்போ இந்திய வானிலை மையம் எங்கெல்லாம் 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்கன்னு டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நாகப்பட்டினம், அதே போல் திருவாரூர், அதுக்கப்புறம் தஞ்சாவூர், அதுக்கப்புறம் புதுக்கோட்டை, இந்த 4 மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய, அதாவது 20 சென்டிமீட்டருக்கு மேலே 30 சென்டிமீட்டர் கூட மழை பெய்யலாம், அதுக்கு மேலே 40 சென்டிமீட்டர் கூட பெய்யலாம். உச்சபட்ச எச்சரிக்கை இந்த 4 மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை. அதே போல் நாளைக்கு காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், அதுக்கப்புறம் திருச்சிராப்பள்ளி, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டத்துலலாம் 20 சென்டிமீட்டருக்குள்ள, அதாவது ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு இந்த மாவட்டத்துக்கு நாளைக்கு. அதே போல் நாளைக்கு கடலூர், பெரம்பலூர், அப்புறம் மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி இங்கெல்லாம் வந்து மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு 10 சென்டிமீட்டர் வரைக்கும் தான் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உச்சபட்ச எச்சரிக்கை நம்மளுடைய நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் வந்து திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த 4 மாவட்டங்கள் உச்சபட்ச எச்சரிக்கையில் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்க வேண்டிய தருணம். நம்மளுடைய தமிழக அரசே வந்து அங்கே ஒரு பேரிடர் குழுவெல்லாம் அனுப்பி புயல் வந்து அங்கே வரப்போகிறனால, இந்த தித்துவா புயல் அங்கே வரப்போகிறனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு இருந்துட்டு இருக்காங்க. காற்றும் வீசும், மழையும் இருக்கும். அதனால் கஜா புயலில் நம்ம பார்த்த அந்த ஒரு சேதம் இல்லைனாலும் ஓரளவுக்கு அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய சேதம் ஏற்படுவதற்கு, மழை இருப்பதற்கு, அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்க போகுது அடுத்த 2 நாட்களுக்கு. இதுதான் நாளைக்கு நடக்க போகுது. நீங்கள் எச்சரிக்கை இப்படியெல்லாம் கொடுத்தோன்னா நாளைக்கு காலையிலேயே மழை இல்லைன்னு நீங்கள் கேட்கக்கூடாது. நாளைக்கு நைட்டு பெய்யலாம், நாளைக்கு இரவுல கூட பெய்யலாம். அதுக்கப்புறம் நாளை மறுநாள் நவம்பர் 29ஆம் தேதி சனிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நெருக்கமாக வர்றனால என்ன சொல்லியிருக்காங்க, 29ஆம் தேதி தான் ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா அன்னைக்கு வந்து எங்கெங்கெல்லாம் 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்கன்னா வர்ற சனிக்கிழமை நாகப்பட்டினம், அதே போல் திருவாரூர், அதுக்கப்புறம் காரைக்கால், அப்புறம் மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, அப்புறம் விழுப்புரம், அப்புறம் செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள்லாம் சனிக்கிழமை 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது இந்த இதெல்லாம் ரெட் அலர்ட் எச்சரிக்கையில் இருக்குது. நாளை மறுநாள் சனிக்கிழமை நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களில் சனிக்கிழமை 20 சென்டிமீட்டருக்கு மேலே 30 சென்டிமீட்டர் கூட பெய்யலாம். அதனால இந்த உச்சபட்ச எச்சரிக்கை சனிக்கிழமை இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதே சனிக்கிழமை தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் சென்னை, திருவள்ளூர் வரைக்கும் அங்கெல்லாம் 20 சென்டிமீட்டருக்குள்ள மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமை எங்கெங்க 20 சென்டிமீட்டருக்குள்ள மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் சனிக்கிழமை சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, அப்புறம் வந்து காஞ்சிபுரம், அப்புறம் வேலூர், திருவண்ணாமலை, அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் 20 சென்டிமீட்டருக்குள்ள மழை வந்து வரப்போகிற சனிக்கிழமை பெய்ய போகுது நாளை மறுநாள். அது எப்போ வேணால் பெய்யலாம். நீங்கள் என்னடா மழையே தொடங்கலாம் கேட்க வேணாம். ஆனால் இது உச்சபட்ச எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. அதே சனிக்கிழமை புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த மாவட்டங்கள்லாம் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க வர்ற சனிக்கிழமை. கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டையில் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் சனிக்கிழமை மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து உச்சபட்ச எச்சரிக்கை இந்த டெல்டால தான் ரொம்ப கிட்ட நெருங்க போகுது இந்த தித்வா புயல். அதனால அங்கே தான் உச்சபட்ச எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. காற்றுமே இருக்கும், எல்லாமே இருக்கும். அதனால ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்ந்து வடக்கு நோக்கி போகிறனால ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர் இந்த மாவட்டங்களுக்கு அதாவது 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும் அப்படிங்கிற ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே நாளில் வர்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, வேலூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் 10 சென்டிமீட்டர் வந்து வர ஞாயிற்றுக்கிழமை மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கிறது நம்ம டெல்டா மாவட்டத்துக்கு தான் சொல்கிறோம். இது டெல்டாவுக்கு மிக நெருக்கமாக வர்றனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அங்கே யாழ்ப்பாணம், அங்கே இலங்கையிலேயே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்துக்கிட்டு தான் இந்த தித்வா புயல் வருது. எனக்கு தெரிஞ்சு கஜா புயலுக்கு அப்புறம் நம்மளுடைய டெல்டாவுக்கு மிக நெருக்கமாக வரக்கூடிய புயல் இந்த புயல் தான். காற்றுமே 70-80 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். அதனால ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். பேரிடர் குழுவெல்லாம் நம்மளுடைய தமிழ்நாடு அரசு அங்கே அனுப்பிட்டாங்க டெல்டா மாவட்டத்துக்கு. அதனால ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு அறிக்கையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி.